ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நாயன்மார்கள் சரித்தம் பார்த்துன்னு வரோம். அதில் இன்னைக்கு எடுத்துன்னு இருக்கிறது வந்து குங்கிலிய கலய நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஆக்சுவலி இந்த நாயன்மார்களுடைய சரித்தம்லாம் பார்த்தோம்னா தொண்டர்களுக்கு சேவை புரிஞ்சே அவ வந்து ஒரு சிறந்த பக்திமான் ஆயிடுவா அப்படிங்கிறத நிறையா நம்ம பார்த்துன்னு வந்திருந்தோம். அதுவும் இல்லாமல் அதிதி சத்கார், ஒரு வீட்டுக்கு வந்தவாளை எப்படி வந்து உபசரிக்கணும், ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படிங்கிறதுலாம் ரொம்ப சிறந்து விளங்கினா இந்த நாயன்மார்கள். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது குங்கிலிய கலய நாயனார். அப்பர் வந்து இவரை பற்றி சொல்கிற போச்சே கடவூரில் கலையன்றன் அடியார்க்கும் அப்படின்னு சொல்கிறார். இந்த கலய நாயனார் அப்படிங்கிறவர் பிரசித்தி பெற்ற அமிர்தகடேஸ்வரர் இருக்கக்கூடிய திருக்கடையூர் அப்படிங்கிற திருத்தலத்தில் அவதரித்தவர். அவருடைய ஒரிஜினல் நேம் வந்து கலய நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா அந்த குங்கிலிய அப்படிங்கிறது அவருடைய டைட்டில் நேமாக வந்துருது. எதனால அப்படின்னா இந்த குங்கிலிய கைங்கரியம் அவர் நிறைய பண்ணினாரு அப்படின்னா என்னங்கிறத பார்ப்போம். அந்தணர் குலத்துல பிறந்தவர். டெய்லி அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு போவார். தீப தூப ஆராதனைகள் பண்ணி வழிபடுறதுல அவரை மாதிரி யாருமே இல்லை. அதில் தான் என்னன்னா, எதுக்கு இந்த தீப தூப ஆராதனைகள்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த தூப ஆராதனை அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷலாக பகவானுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக என்னன்னா, அந்த அதிலிருந்து அந்த தூபத்திலிருந்து வரக்கூடிய வாசனையானது, அந்த புகையானது என்னன்னா, இப்போ நம்ம சாம்பிராணி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதை விட ரொம்ப வாசனை கொடுக்கக்கூடியது குங்கிலியம் அப்படிங்கிறது. இந்த இந்த மாதிரி இந்த சாம்பிராணி போடுற போர்ச்சே, இந்த குங்கிலியம் அப்படிங்கிற இந்த சாம்பிராணி வகையை போடுற போர்ச்சே என்னன்னா, அந்த புகை பரவி அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையும் எராடிகேட் பண்ணிடும், அழிச்சிடும் அப்படிங்கிறது தான் அதனுடைய நற்பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இப்போ நாம் வந்து சொல்கிறோம், அந்த மாதிரி சாம்பிராணிலாம் போட்டோம்னா மூச்சுக்கு முட்டுறது அப்படின்லாம் சொல்கிறோம். இந்த கொசுவர்த்தி சுருளில் வரக்கூடிய ஸ்மோக்கை விடவா நம்ம சாம்பிராணி புகை நம்மளுக்கு வந்துட போகிறது? அது நறுமணமும் ஸ்ப்ரெட் ஆகுது, அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமும் அழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த தூப வழிபாடை மட்டுமே சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பர் வந்து சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, பாராழி வட்டத்தார் பரவியிட்ட பன்மலரும் நரும் புகையும் பரந்து தோன்றும் அப்படின்னு சொல்றார். அண்ட் இன்னும் என்ன சொல்றார் அப்படின்னா, பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பக்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கார்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல்விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினீர் கட்டி போல்வார் கடவூர் இட்டவரே சலம் பூவோடு தூபம் அறிந்தேன் அப்படிங்கிறார். அதாவது அந்த விரும்பி அந்த தூப வழிபாடு பண்ற போர்ச்சே அதுக்கு அந்த பக்திக்கு வணங்கி கரும்பீர் கட்டி போல் அந்த கரும்பு போல இனிக்கக்கூடிய சிவன் அருள் கிடைக்கும். நமச்சிவாயா அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்ற போர்ச்சே நாமணக்கும்னு சொல்றதை விட நம்மளுடைய உள்ள தூய்மை கிடைக்கிறதுன்னு சொல்ற மாதிரி இந்த தூப வழிபாடும் ஒரு உள்ள தூய்மைக்கு அற தூய்மைக்கு நம்மளுக்கு உதவுறது. இப்போ நம்ம குளிக்கிற போர்ச்சே ஒரு சோப்பு போட்டுக்கிறோம், அது கொஞ்சம் பர்ஃப்யூம்டாக இருக்கிற போர்ச்சே ஒரு 5 நிமிஷம் அந்த பாத்ரூம்லேயே நீங்கள் வெளியில் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ இந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு கொடுக்கும் அந்த பாத்ரூமே. அது மாதிரி இந்த தூப வழிபாடு பண்ணுற போறச்சே நம்மளுடைய ஆத்ம சுத்தி கிடைக்கிறது அப்படிங்கிறார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த குங்குலிய வழிபாடை இவர் கலயநாயனார் ஒவ்வொரு நாளும் அந்த திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரருக்கு பண்ணிட்டு வந்திருந்தார். என்ன அப்படின்னா, இந்த இவர் வந்து பிறப்பால் அந்தணராக இருந்தாலும் நல்ல வசதி வாய்ப்போடு இருந்தார். சொத்துக்கள்லாம் நிறைய இருந்தது. ஒரு இப்போ நம்ம நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையிலலாம் கூட அந்த பணப்பெட்டி இருக்கிற இடம் அதுக்கெல்லாம் அந்த தூப தீபாரதனைகள்லாம் காமிப்பா. இப்போ இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, இந்த மாதிரி டெய்லி வழிபாடு பண்ணுறாருன்றதை பார்த்தோம் நம்ம. ஸோ சொத்தும் நிறைய இருக்கிறதுனால அடியாறுகளுக்கு போஜனம் கொடுக்கறதும் ஒரு நியமமாகவும் வச்சுட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி அவர் ரெகுலராக பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். அதித்தி போஜனமும் பண்ணிட்டு இருந்தார், தீபதூப வழிபாடுகளும் பண்ணிட்டு இருந்தார். இப்போது இந்த மாதிரி பண்ணுற போச்சு ஒரு நல்ல பணம் நிறையா வசதிகள் இருந்ததுனால இவர் அதை பற்றிலாம் எதையுமே கவலைப்பட, பணம் இருக்கு இல்லையா, அசையும் சொத்தும் அசையாத சொத்தும் நிறையா இருக்கிறதுனால இவர் என்ன பண்ணார், நல்லா தாராளமாக எல்லாருக்கும் அதிதி போஜனம் பண்ணிட்டு இருந்தார். தீப தூபத்துக்கும் நிறைய செலவழிச்சுட்டு இருந்தார். அந்த சாம்பிராணி குங்குலியம் மெயினாக அந்த குங்குலியம் வாங்குறதுக்கு ரொம்ப காஸ்ட்லியானது அது. ஸோ எப்படி குங்கும பூ மாதிரி அது ரொம்ப ஸ்பெஷல் அது. இந்த மாதிரி இவர் நிறைய செலவழிச்சு செலவழிச்சு இது பண்ணிட்டு இருந்தார். எப்போதுமே பகவான் ஒரு லீலை பண்ண போகிறார் அப்படின்னா முதல்ல வந்து பக்தனை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா வறுமையை கொடுக்கறது தான். ஏன்னா நம்ம கபீர் கே தோஹேல கூட நான் நிறையா தடவை சொல்லுவேன் நான், எல்லாருமே துக்குமே சுமிரன் சப்கரை, எல்லாருமே துக்கமாக இருக்கிற போச்சே பகவானை ப்ரே பண்ணுவோம். ஆனால் சுக்குமே சுமிரன் ஜோகரை, சுகமாக இருக்கிற போறச்சே பகவானை யார் ப்ரே பண்ணுறாலோ அவளுக்கு துக்கம்ங்கிறதே வரப்போகிறது இல்லை அப்படிங்கிறது தான். அது மாதிரி இப்போ நீ வந்து துக்கமாக இருக்கிற போச்சே எல்லாரும் ப்ரே பண்ணுறோம், சுகமாக இருக்கிற போச்சே ப்ரே பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறோம். இப்போ எதுக்கு இதுன்னா வறுமையை முதல்ல கொடுத்தோம் அப்படின்னா பகவான் நினைக்கிறார் இந்த கலிய நாயனாருடைய பெருமையை உலகுக்கு சொல்லணும். இப்போ சும்மா வெறும் தூப வழிபாடுனால ஒரு பக்தனை வந்து எப்படி நம்ம வெளி உலகத்துக்கு காமிக்கிறது, அவங்ககிட்ட பணம் காசு இருக்குது அதனால அவன் பண்ணான் அப்படின்னு வரும். அப்போ அவனுடைய வறுமையை அவனுக்கு கொடுக்கணும்னு சிவனுடைய லீலை பண்ணார். அப்போ என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக பகவான் நினச்சிட்டார் அப்படின்னா யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? சொல்லுவா இல்லையா, இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது, இறைவன் தடுக்க நினைப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கிட்ட இருந்த சொத்துக்கள் எல்லாம் அழிய ஆரம்பிச்சிருது. ஆனாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இவர் வாட்டுக்கு தன்னுடைய ரொட்டீன் லைஃப்பை அந்த குங்குலிய கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்கார். அதை தவிர அதிதி போஜனையும் அவர் விடாமல் பண்ணிட்டு இருக்கார். நாம் வறுமை வந்தால் பகவானை திட்டுவோம், கடவுளே இப்படி ஏன் என்னை சோதிக்கிற, என்னை இப்படி பண்ணுறியே அப்படின்னு அவ்வளோதான் விட்டுடுவோம். நம்ம பண்ணிட்டு இருக்கிற கைங்கரியம் ஒன்று ரெண்டு பண்ணிட்டு இருக்கிற கைங்கரியத்தையும் விட்டுடுவோம். ஆனால் ஒரு உண்மையான பக்தனானவன் அது நம்மளுக்கு ஒரு டெஸ்டிங் பீரியடுன்னு அவளுக்கு உள் உணர்வு தோணுமோ என்னமோ தெரியல, அந்த வறுமையிலும் செம்மையாக தன்னுடைய பக்தியை எப்படி செலுத்தினார் அப்படிங்கிறது தான் இந்த கலய நாயனார். என்ன ஒரு பெரிய சாம்பிராணி எவ்வளோ பெரிய காஸ்ட்லியாக இருக்க போகிறது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சாம்பிராணியை விட இந்த குங்குலியம் அப்படிங்கிறது ரொம்ப காஸ்ட்லியானது, ரொம்ப ஸ்பெஷலானது. நான் சொன்ன குங்குமப்பூ மாதிரி அது ரொம்ப ஸ்பெஷலானது. இப்போ அந்த வறுமை, ஸோ இப்போ என்ன ஆறுது, இந்த வறுமையில் அவர் என்ன பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம நாளை தொடரில் பார்ப்போம்.